எஸ் ஐ ஆர் 2026 சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்தம் 2026 அதற்குரிய enumeration form என்று சொல்லக்கூடிய கணக்கீட்டு படிவத்தை நாம் பூர்த்தி செய்து பிஎல்ஓ என்று சொல்லக்கூடிய வாக்குச்சாவடி நிலை அலுவலரிடம் நாம் வழங்கிய பின்பு நம்முடைய கணக்கீட்டு படிவமானது இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளதா என்பதை எவ்வாறு கண்டறிவது என்பதை பற்றி இந்த காணொலியில் நாம் காணலாம். நண்பர்களே, உங்களுடைய அலைபேசியில் கூகுள் குரோமை திறந்து கொள்ளுங்கள். அதில் தேடும் இடத்தில் voters.eci.gov.in அப்படின்னு தட்டச்சு செய்துட்டு தேட ஆரம்பிங்க. நண்பர்களே, இந்த இணையதளத்தை நீங்கள் முதல் தடவை திறக்கிறதுனால சைன் அப் பண்ணணும். அதற்கு மேலே சைன் அப் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இதில் மொபைல் நம்பர் அப்படின்னு இருக்கும். உங்களுடைய 10 இலக்க மொபைல் நம்பரை பதிவு செய்யுங்க. அடுத்து இமெயில் அட்ரஸ் ஆப்ஷனல் அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்கும். அதனால் உங்களுடைய இமெயில் அட்ரஸை கண்டிப்பாக பதிவு செய்யணும் அப்படின்றது அவசியம் இல்லை, அதை அப்படியே விட்டுருங்க. அதற்கு அடுத்தது கீழே கேப்சா அப்படின்னு பச்சை வண்ணத்தில் கொடுக்கப்பட்டிருக்கும். அங்கே என்ன எண்கள் எழுத்துக்கள் கொடுத்துருக்காங்களோ அதை அவ்வாறே கீழே என்டர் கேப்சா அப்படின்ற கட்டத்தில் பதிவு செய்து கொள்ளுங்கள். இப்போ மொபைல் நம்பர், கேப்சா இந்த ரெண்டையும் பதிவு செஞ்சதுக்கப்புறம் கீழே நீல வண்ணத்தில் கண்டினியூ அப்படின்ற ஒரு பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ இந்த பக்கத்தில் ஃபஸ்ட் நேம் அப்படின்னு இருக்கும், அதில் உங்களுடைய பெயரை பதிவு செய்து கொள்ளுங்கள். கீழே லாஸ்ட் நேம் அப்படின்னு இருக்கும், அதில் உங்களுடைய இன்சியலை பதிவு செய்து கொள்ளுங்கள். இப்போ ஃபஸ்ட் நேம் லாஸ்ட் நேம் ரெண்டையும் பதிவு செஞ்சதுக்கப்புறம் கீழே நீல வண்ணத்தில் ரீசெண்ட் ஓடிபி அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ enter the OTP received on அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. நீங்கள் என்ன மொபைல் நம்பர் பதிவு செஞ்சீங்களோ அந்த மொபைல் நம்பருக்கு உங்களுக்கு ஓடிபி போயிருக்கும். அந்த ஓடிபியை இந்த கட்டத்தில் பதிவு செய்து கொள்ளுங்கள். இப்போ ஓடிபியை பதிவு செஞ்சதுக்கப்புறம் கீழே வெரிஃபை அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. லாகின் அப்படின்னு கேட்குது, லாகின் பண்ணுங்கள். இப்போ மறுபடியும் பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்டர் மொபைல் நம்பர் அப்படின்னு உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். கீழே நீங்கள் என்ன மொபைல் நம்பர் முன்னாடி பதிவு செஞ்சீங்களோ அந்த மொபைல் நம்பரை பதிவு செஞ்சுட்டு கீழே அதே போல் கேப்சா அப்படின்னு இருக்கும். அந்த என்டர் கேப்சா அப்படின்ற கட்டத்தில் மேலே இருக்கக்கூடிய கேப்சாவை இந்த கட்டத்தில் பதிவு செய்து கொள்ளுங்கள். இப்போ நம்ம லாகின் பண்ணுறோம். அதற்கு மொபைல் நம்பர் கீழே கேப்சா இந்த ரெண்டையும் பதிவு செஞ்சதுக்கப்புறம் கீழே ரெக்வஸ்ட் ஓடிபி அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ மறுபடியும் உங்களுடைய மொபைல் நம்பருக்கு 6 இலக்கத்தில் ஓடிபி வந்திருக்கும். அந்த ஓடிபியை இந்த கட்டத்தில் பதிவு செய்து கொள்ளுங்கள். இப்போ ஓடிபியை பதிவு செஞ்சதுக்கப்புறம் கீழே வெரிஃபை அண்ட் லாகின் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுடைய பெயர் காட்டப்படும். அப்படி இருந்துச்சுன்னா இந்த இணையதளத்தை நீங்கள் லாகின் பண்ணிட்டீங்க அப்படின்னு அர்த்தம். அடுத்து உங்களுடைய கணக்கீட்டு படிவத்தின் நிலையை அறிவதற்கு இப்போ கீழே வாங்க.
இதில் சர்வீசஸ் அப்படின்னு இருக்கும். அதில் முதலாவதாக ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் எஸ்ஐஆர் 2026 அப்படின்னு இருக்கும். அது கீழே பச்சை வண்ணத்தில் ஃபில் enumeration form அப்படின்னு இருக்கும். அதை அழுத்துங்க. இங்கே பார்த்தீங்கன்னா செலக்ட் ஸ்டேட் அப்படின்னு இருக்கும். அந்த கட்டத்தை அழுத்துங்க. இதில் நம்முடைய மாநிலத்தை தேர்வு செய்யுங்க. தமிழ்நாடு, அதை தேர்வு செஞ்சுட்டேன். அடுத்து பார்த்தீங்கன்னா enter EPIC number in 2025 அப்படின்னு இருக்கும். அதாவது உங்களுடைய தற்போதைய வாக்காளர் அடையாள அட்டையோட எண்ணை இந்த இடத்துல பதிவு செய்து கொள்ளுங்கள்.
பின்பு கீழே பச்சை வண்ணத்தில் சர்ச் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா கீழே your form has already been submitted with mobile number அப்படின்னு கொடுத்துட்டு உங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருப்பாங்க. For more details contact your BLO அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்கும். இதுபோல் உங்களுக்கு தகவல் காட்டப்பட்டுச்சு அப்படின்னா உங்களுடைய கணக்கீட்டு படிவமானது ஆன்லைனில் பதிவேற்றம் செய்யப்பட்டு விட்டது அப்படின்னு அர்த்தம். இதுபோல் உங்களுக்கு தகவல் காட்டப்படலை அப்படின்னா உங்களுடைய வாக்குச்சாவடி நிலை அலுவலர் இன்னும் உங்களுடைய கணக்கீட்டு படிவத்தை ஆன்லைனில் பதிவேற்றம் செய்யவில்லை அப்படின்னு அர்த்தம். நண்பர்களே, இப்போ உங்களுடைய கணக்கீட்டு படிவத்தின் நிலையை அறிந்துட்டீங்க. இப்போ உங்களுடைய வீட்டில் உங்களுடைய தாய், தந்தை அல்லது எந்த வாக்காளர்களாக இருந்தாலும் அவர்களுடைய கணக்கீட்டு படிவத்துடைய நிலையை எவ்வாறு அறிவது அப்படின்றத பார்க்கலாம். அதற்கு கீழே ரீசெட் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. மறுபடியும் செலக்ட் ஸ்டேட் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இதில் தமிழ்நாடு என்பதை தேர்வு செய்யுங்க. கீழே enter EPIC number in 2025 அப்படின்னு இருக்கும். இப்போ நீங்கள் எந்த வாக்காளருக்கு அவருடைய கணக்கீட்டு படிவத்தின் நிலையை அறிவதற்கு அவருடைய எபிக் நம்பர் என்று சொல்லக்கூடிய வாக்காளர் அடையாள அட்டை எண், அந்த எண்ணை இந்த இடத்துல பதிவு செய்யுங்க. இப்போ வாக்காளர் அடையாள அட்டை எண்ணை பதிவு செஞ்சதுக்கப்புறம் கீழே சர்ச் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ கீழே பார்த்தீங்கன்னா your form has already been submitted with mobile number. இப்போ உங்களுடைய மொபைல் நம்பர் காட்டப்படும். எந்த வாக்காளருக்கு அவருடைய வாக்காளர் அடையாள அட்டை எண்ணை பதிவு செய்யுங்களோ அவருடைய அலைபேசி எண் தான் உங்களுக்கு இங்கே காட்டப்படும். அதுக்கடுத்தது for more details contact your BLO அப்படின்னு உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். இதே போல் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் தற்போது கொடுக்கப்பட்டுள்ள எஸ்ஐஆர் 2026க்குரிய கணக்கீட்டு படிவத்தின் நிலையை அறிந்து கொள்ளுங்கள். அவ்வளோதான் நண்பர்களே, இந்த காணொலியில் சொல்லப்பட்டது போல எஸ்ஐஆர் 2026 சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்தம் 2026 அதற்குரிய கணக்கீட்டு படிவத்தை பிஎல்ஓ அவர்கள் ஆன்லைனில் பதிவேற்றம் செய்து விட்டார்களா என்பதை எவ்வாறு கண்டறிவது என்பதை பற்றி இந்த காணொலியில் நாம் பார்த்தோம். அதே போல உங்களுடைய கணக்கீட்டு படிவம் ஆன்லைனில் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளதா என்பதை கண்டறிந்து கொள்ளுங்கள். நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள காணொலிகளை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா Arivagam paar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். Arivagam paar, முயற்சியே வெற்றி. வணக்கம்.